குழந்தைகளே, கையில் என்னென்ன தெரியுமா வச்சுருக்கீங்க? எல்லாம் மெய்யெழுத்துக்கள் வச்சுருக்கீங்க. அதை ஒரு குழு, மூன்று குழுவாக பிரிச்சிருக்கோம். ஓகேவா? உங்கள் குழுவோட பெயரை நீங்கள் சொல்ல போகிறீங்க. சொல்லலாமா? சொல்லலாமா? உங்கள் குழுவோட பெயர் என்ன? எங்கள் எழுத்துக்கள் சொல்லுங்க பார்க்கலாம். Very good. ஆ ஆ இர்ரே. ஆ இச்சு. ஆ, வெரி குட், வெரி குட்மா, வெரி குட். ம் ஆ இக்கு. உங்கள் குழுவோட பெயர் என்னது? வல்லினம். வல்லினம், வெரி குட், வல்லினம். ஓகே, உங்கள் குழுவோட பெயர் என்னம்மா? மெல்லினம். எங்க எழுத்துக்கள் சொல்லுங்க ஒவ்வொருத்தரா. கரெக்டாக காட்டி சொல்லுப்பா. இருமா, வரிசையாக சொல்லலாம்.
இங்கு.
ஆ, very good. இன்னு. ஆ ஆ ஆ இம்மு. ஆ.
இன்று.
ஆ, very good, very good, very good. உங்கள் குழுவோட பெயர் என்ன? இடையினம். Very good. எங்க சொல்லுங்க பார்க்கலாம், உங்கள் எழுத்துக்கள் சொல்லுங்க. ஆ, ஏன் கரெக்டாக சொல்லுமா? இப்பா. ஓகே, நெக்ஸ்ட் நீ சொல்லுமா.
இல்லு.
ஆ, இல்லை. ஆ ஆ இ. ஆ, வெரி குட். இர் இல். ம் இல். ஓ, தமிழ் யாழினிக்கு கரெக்டாக அவங்களோட எழுத்தே வந்திருக்கா. வெரி குட், சிறப்பாக பண்ணீங்க, சூப்பர்மா.